IPL சுற்றி மொத்தமாக ஸ்கேம் தான் நடக்குது. இதில் பிளாக்ல டிக்கெட் விற்றா ஒரு வயிற்று பொழப்புக்கு எவனோ ஒருத்தன் 50 ரூபாய் அவன் டிக்கெட்டு 100 ரூபாய்க்கு விற்பான், 100 ரூபாய் 200 வைப்பான். அவனை மொத்தமே சர்வதேச தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அரெஸ்ட் பண்ணுறீங்கல்ல. எந்த விளையாட்டுலையும் சூதாட்டம் பண்ண முடியாது, கிரிக்கெட்டில் மட்டும் தான் பண்ணணும். ஏன் நீங்கள் யாரும் தமிழ்நாட்டில் இருந்தோ கோடு இல்லாதவங்களோ அவள் மட்டும்தான் கிரிக்கெட்டில் பிளேயராக போகிறார். எவ்வளோ பணம் வேணுமோ வச்சுக்கோங்க. முகேஷ் அம்பானி அவர் அந்த பையன் நடக்கிறதுக்கே சிரமப்படுறான். அம்பானியோட பையன் முதல்வரோட பையனாக கூட இருக்கட்டும். கிரிக்கெட்டில் சூதாட்டம் இது கிட்டத்தட்ட ஆரம்பத்துலேருந்து நடந்திருக்கு. இப்போ அது கொஞ்சம் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. 10 பால் 15 50 ரன்னு நீங்கள் எடுப்பீங்க அப்படின்றது பெட்டு. எடுப்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக 50 ரன் எடுப்பீங்கன்னு பணம் கட்டினாங்களா? அப்போ அவங்களுக்கு பணம் போகுது. உள்ள கம்பெனி கொஞ்சம் கம்மியாக விளையாடுப்பா, இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதில் பணம் ரொட்டேஷன் ஆகுது தெரியுமா அந்த கிரிக்கெட்டுக்குள்ளே. இங்கே எழுதி வச்சிருக்குங்க கிரிக்கெட் வீரன் பேரா. அன்றைக்கி ஒரு பொம்பளை புள்ள ஒரு வெறி எப்படி அது மேலே வருது? எல்லாமே வியாபாரம் தானே. கடைசியாக தோற்று போகுது, அதுக்காக வெளில வந்து கதறானுவாங்க தோற்று போயிட்டுன்னு. நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கான வழிகள் நமக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்காக நீ இங்கே பால் ஊத்துற. பொங்கலுக்கு கொடுத்த 1000 ரூபா பணத்தை வீட்டில் வம்படியாக பிடிங்கிட்டு போய் துணிவு படத்துக்கு பேனர் வச்சு லாரி மேலே டான்ஸ் ஆடி நீ லாரியில் வந்து சாவுற. வீட்டில் கடனை வாங்கிட்டு வட்டிக்கு வாங்கிட்டு வந்து IPL ticket பார்க்குறாங்க. அறமே இல்லாத செயல்.
இந்த IPL culture அப்படின்றத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த IPL சுத்தி நடக்கக்கூடிய பிசினஸ் இதை எப்படி பாக்குறீங்க?
IPL சுற்றி மொத்தமாக ஸ்கேம் தான் நடக்குது. 1000 ரூபா டிக்கெட்டு 4000 ரூபா, 4000 டிக்கெட்டு 15,000 ரூபா எப்படி போச்சு? ஸ்கேம் இல்லை அது. பிளாக்ல டிக்கெட் விற்றா ஒரு வயிற்று பொழப்புக்கு எவனோ ஒருத்தன் ஒரு டிக்கெட்டை வாங்கி, அவனும் ஒன்றும் ப்ராடு டிக்கெட்லாம் வாங்கலை, அந்த உள்ளுக்குள்ளே படம் பார்க்குறதுக்கான டிக்கெட்டை வாங்கி வாசலில் வச்சு 50 ரூபாய் அவன் டிக்கெட்டு 100 ரூபாய்க்கு விற்பான், 100 ரூபா 200 வைப்பான். அவனை மொத்தமே சர்வதேச தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அரெஸ்ட் பண்ணுறீங்கல்ல. IPL அங்கே நடக்கிறது என்ன? ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா 15,000 எப்படி டிக்கெட்டு போச்சு? டிக்கெட்லாம் யார் பிளாக் பண்ணுறா? பிளாக் பண்ணி தான் உள்ள டிக்கெட்டு வருது. எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். கிரிக்கெட்டே முதல்ல சூதாட்டம் தானே நடக்குது. மற்ற எந்த விளையாட்டுலையும் சூதாட்டம் பண்ண முடியாது, கிரிக்கெட்டில் மட்டும் தான் பண்ணணும். ஃபுட்பால் பார்த்துருக்கீங்களா? ஒரு நிமிஷம் கூட நீங்கள் போங்காட்டம் ஆட முடியாது, அடிச்சு தான் ஆகணும் பால். ஃபுட்பாலில் மோதிக்கிட்டு செத்தே போயிருக்காங்க, களத்திலே செத்து போயிருக்காங்க. வேறு எந்த விளையாட்டில் நீங்கள் வந்து ஓய்வு எடுத்துட முடியும்? கபடியில் ஓய்வு எடுத்துட முடியுமா? விளையாண்டு தான் ஆகணும். இப்போ வாலிபாலில் ஓய்வு எடுத்துட முடியுமா? விளையாண்டு தான் ஆகணும். ஹாக்கி எந்த விளையாட்டையும் நீங்கள் ஓய்வு எடுக்க முடியாது. செஸ் போர்டு 1 to 1 நீங்கள் நானும் உட்காந்து விளையாடுறோம். உங்கள் மூளை ஜெயிக்கணும், இல்லை என் மூளை ஜெயிக்கணும். அப்படிப்பட்ட விளையாட்டு தான் செஸ் போர்டு. ஆனால் கிரிக்கெட் அப்படி இல்லையே. 9 பேர் உட்காந்தே இருக்காங்க, 2 பேர் தானே விளையாடுறாங்க. பார்டர் நிற்கிறவனுக்கு பாலே வராது, சும்மாவே நிற்பார். இங்கே பவுலரு விக்கெட் கீப்பர் 2 பேர் தானே விளையாண்டுட்டு இருக்காங்க இந்த இடத்துல. வேறு யாரும் விளையாடுறா சொல்லுங்கள்?
பாக்கி பேர் பால் வந்தால் தானே ரேராக வரும், அதையும் பிடிக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க. அப்போ திரும்ப போய் விழுந்துருவாங்க வந்து. ஸோ இதுதானே கிரிக்கெட்டு. வேறு என்ன சொல்லணும் கிரிக்கெட்டை பற்றி? அம்பையர் வச்சு அது வச்சு இது வச்சு அதுக்கு மைக்கெல்லாம் வச்சுட்டாங்க. மைக்கு லைட்டு என்னமோ டெக்னாலஜி வளர்ந்துட்டே வருது. பெர்னாட்ஷாவே கிரிக்கெட்டை பற்றி சொல்லியிருக்காருங்க. நான் சொன்னால் என் மேலே கோவப்படுவாங்க. பட் அது பெர்னாட்ஷா சொன்னது, நான் சொல்லலை. 11 முட்டாள்கள் விளையாடும் விளையாட்டை 11,000 முட்டாள்கள் அன்னைக்கு 11,000 பேர் பார்த்துருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சிருக்குல்ல. சரி, இப்போ இவ்வளோ பேர் கிரிக்கெட் விளையாடுறாங்களே, ஏன் நீங்கள் யாரும் தமிழ்நாட்டில் இருந்தோ இல்லை கோடு இல்லாதவங்களோ ஏன் நீங்கள் இன்னும் மேட்சுக்கு போக முடியல சொல்லுங்கள்? அவள் மட்டும்தான் கிரிக்கெட்டில் பிளேயராக போகிறார். நீங்கள் எவ்வளோ பணம் வேணுமோ வச்சுக்கோங்க. முகேஷ் அம்பானி அவர் அந்த பையன் நடக்கிறதுக்கே சிரமப்படுறான். அம்பானியோட பையன் முதல்வரோட பையனாக கூட இருக்கட்டும்.
நிறைய உதாரணங்கள் பார்க்கல. சேலத்துல இருந்து கூட ஒருத்தர் டீம்ல இருக்கார்ல.
எந்த டீமில் இருக்கார் அவர்? மாற்றுத்திறனாளிக்கு அந்த கிரிக்கெட்டில் இருக்கார். மெயின் மேட்ச்சில் எங்கே இருக்காங்க? நீ சேலத்துலேருந்து ஒருத்தர் இருக்கார், ஏன் IPL அவரை இறக்கி உள்ள போக முடியாது? அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியாது. கிரிக்கெட்டில் சூதாட்டம் இது கிட்டத்தட்ட ஆரம்பத்துலேருந்து நடந்திருக்கு. இப்போ அது கொஞ்சம் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. உண்மையாகவே 10 பால் 15 50 ரன்னு நீங்கள் எடுப்பீங்க அப்படின்றது பெட்டு. எடுக்க மாட்டீங்கன்னு பணம் கட்டுறாங்க. அவன் 50க்குள்ளே ரன் எடுக்கணும், எடுக்க மாட்டீங்கன்னு பணம் கட்டுறாங்களா? அப்படி எடுக்காட்டி இவங்களுக்கு அது பணம் டபுள் ஆகுது. எடுப்பீங்க நீங்கள் கண்டிப்பாக 50 ரன் எடுப்பீங்கன்னு பணம் கட்டினாங்களா? அப்போ அவங்களுக்கு பணம் போகுது. ஆக மொத்தம் ரெண்டு காசும் யாரோட்டு காசு இல்லை, நம்ம காசே மோதுது, நம்ம காசே தான் அதில் காலி ஆகுது. இதில் இன்னும் கூட எல்லாம் பெரிய சந்தேகம் இருக்குது. இதில் 50 ரன் எடுக்காதுன்னு, ஏன்னா அதிக பணம் கட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பணம் கொடுக்குற மாதிரி வந்துடும்ல கம்பெனி, கொஞ்சம் கம்மியாக விளையாடுப்பா அப்படின்னு சொல்ல கூட செய்வாங்க போல இருக்குது. கிரவுண்டுக்குள்ளே இறங்கியாச்சுல்ல விளையாட. அங்கே எந்த விளையாட்டில் பேசுறதுக்கு இடம் இருக்கா? பிரேக் விடுவாங்க, விசில் அடித்து பிரேக் விடுவாங்க. அப்போ போய் நீங்கள் கோச்சர்கிட்ட பேசலாம், வேறு யார்ட்டையும் பேச முடியுமா? ஆனால் இங்கே அப்படி இல்லையே, ஒரு பாலுக்கு ஒரு வாட்டி பேசிக்கிறாங்களே. அப்போ என்ன அங்கே என்ன கான்வர்சேஷன் நடக்குது? இது உட்காந்து பேனை வேடிக்கை பார்க்குற நம்ம. இது போக விளம்பரம் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதில் பணம் ரொட்டேஷன் ஆகுது தெரியுமா அந்த கிரிக்கெட்டுக்குள்ளே? கிரிக்கெட்னால யாருக்கு என்ன ஆதாயம் சொல்லுங்கள்? சரி, அந்த கிரிக்கெட் வர்ற காசு ஏதாவது கொடுக்குறாங்களா? மழை வெள்ளத்தில் ரஜினிகாந்த் பணம் கொடுக்கவில்லை, பணம் கொடுத்தாரா ரஜினிகாந்த்? கேள்வி கேட்குறேன்ல. ஏன் உன் கிரிக்கெட் வீரனை பற்றி கேள்வி கேட்க தெரியல? நடிகா நடித்தாரு, அவர் பணம் கொண்டு போகிறாரு, உனக்குண்ணா அவர் என்ன திருடி சம்பாரிச்சு வச்சிருக்காரான்னு கேட்குறேன். ரஜினி இல்லை, எல்லா நடிகரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் வேறு ரஜினிக்கு எதாவது சும்படிக்கிறேன் வச்சு பேச போகிறானுங்க. இங்கே எழுதி வச்சிருக்குங்க கிரிக்கெட் வீரன் பேரா அன்றைக்கி ஒரு பொம்பளை புள்ள, அதையும் க்ளோஸ்அப்பில் வச்சு காட்டுறாங்க உங்களை மாதிரி கேமராமேனு. இப்போ எப்படி அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு உணர்வு வருது, ஒரு வெறி எப்படி அது மேலே வருது? உண்டாக்கி வச்சுருக்காங்க. எங்கே போனாலும் டிவியில் ஓடுதுங்க. தட்டுக்கடை இருக்குல்ல, தட்டுக்கடை, அதுக்கு போகிறங்க நேற்றுக்கு டி நகரில், அதில் ஓடுதுங்க. அந்த மானிட்டர் வச்சு போட்டிருக்காங்க, அதுக்குள்ளே ஓடுதுங்க. அங்கே கிரிக்கெட்டை பாரு, நீ சாப்பிடு, வியாபாரம் பண்ணு, அவ்வளோதான். எல்லாமே வியாபாரம் தானே.
ஆமா.
தட்டுக்கடை மழை பெஞ்சா ஓடி ஒளியிறதுக்கு இடம் இல்லை, வண்டியில் நனையுது. அதில் உள்ள பேட்டரியில் எல்இடி டிவி ஓடுது, போங்க டிவி ஓடும். உங்களை என்கேஜாக வச்சுருக்காங்க. ஸ்கோர் என்னாச்சு, இது என்னாச்சு, இப்போ அது கேட்குறது கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. செல்லில் பார்த்துடுறாங்க வேறு. ஆனால் அதை வேற கேட்பாங்க, ஸ்கோர் என்ன, ஆமாம் ரொம்ப சிரமந்தான் அப்படிம்பாங்க. விளையாட்டை விளையாட்டால பார்க்கணும். அதில் ஸ்கேமும் சேர்ந்துல இருக்குது. ஸ்கேம்னா நீங்கள் இந்த பெட்டிங் மட்டும் தான் பார்க்குறீங்க, ஃபுல்லாகவே ஸ்கேம் தாங்க. இந்த புளுச்சட்டை மாற மாதிரி உள்ள ஆளை விட்டு கிரிக்கெட்டை இன்னும் கமெண்ட்ரி பண்ணாதான் கிரிக்கெட்டை காலி பண்ண முடியும். 25, 20 வயசு பையன் இருக்காங்களே, ரெமோக்கள் இருக்காங்கல்ல, ரோமியோக்கள், இது செல்ஃபோனோடய நிறுத்திக்கிறாங்க தன்னோட எல்லாத்தையும். Cellphone, two wheeler, motor bike அதோட முடிஞ்சிடும். மோட்டர் பைக்குனா முடிய வேண்டியது, அதோட விபத்தாகி மண்டை சதற வேண்டியது. அப்புறம் என்ன இருக்குது? தலைகீழாக தூக்குறான் பைக்கை, மண்டை சதறாம என்ன சதுரம்? பெரிய வேதனையாக இருக்குது நிறையாளர் எனக்கு. ஒரு குறைந்தபட்ச அடுத்தவருடைய பசி மதிக்கப்படவில்லை. குறைந்தபட்சம் எல்லாரும் சாப்பிட்டாங்களா அந்த கேள்வி இல்லை. விவசாயம் நடந்துச்சா கேள்வி இல்லை. குளோபல் வார்மிங் ரேஸ் ஆகி இந்த வருஷம் வந்து வெயில்லாம் வெயில், அப்படி ஒரு வெயில், கவலை இல்லை. நம்ம வீட்டில் ஏசி இருக்குல்ல, நம்ம ஏன் கவலைப்படணும்? இந்த கம்ப்ரஸர் அங்கிட்டால கிடந்து துட்டிக்குதுல்ல, வெயிலில் கிடந்து கத்துறது இல்லை, சூடாகி குளோபல் வார்மிங் ரேஸ் ஆகுதுல்ல, இதை பற்றிலாம் யாரும் யோசிக்கலை. நம்ம வீட்டுக்கு சுட சுட சோறு வந்துட்டா அப்படின்னு பார்க்குறோம். அங்கே அந்த சோத்துக்காக உற்பத்தி பண்ண விவசாயி சாப்பிடாம கிடக்குறான், பட்டினி கிடக்குறான், தண்ணி வரல, விவசாயம் பண்ண தண்ணி வரல, எந்த கவலையுமே இல்லை. ஒரு பக்கம் ரீல்ஸில் தைய தக்க தைய தக்கன்னு குதிச்சு ஆடுதுங்க. நெல்லையப்பர் கோயிலில் போய் ஆடுதுங்க, இந்த பக்கம் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் போய் ஆடுதுங்க. நாடு விட்டு நாடு விளாண்டோம். இதே இலங்கையில் விளாண்ட ஒரு இலங்கை வீரன் வந்து போகிறப்போ வந்து ரொம்ப தமிழர்களை வந்து கிரிட்டிசிசம் பண்ணி பேசினான். திருப்பி அவங்க வந்தப்போ எல்லாம் நான் கத்தணும்னு வச்சுங்களேன். 3 பேர் இருக்காங்க, 3 டீம் இருக்காங்க, யார் ஒருத்தர் தோக்குறாங்களோ மறுபடியும் ஜெயிச்சு உள்ளே வர்றாங்க அப்படிங்கிறது இது ஒரு திட்டமிடுதல் மாதிரி தெரியலையா நமக்கு? இல்லை, முதல்ல இண்டோருக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் குழப்பி விட்டு ஆடுறது வந்து தப்பு இல்லையா? எப்படியோ எல்லா மேட்சையும் பார்க்க வைக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டாங்க. தமிழ் வந்தான் தான் கிரிக்கெட்டில் கேப்டன் வச்சுங்க. என் மேட்ச் நான் தோத்துட்டேன்னா அதுக்கு பிறகு கிரிக்கெட் பார்க்க மாட்டாங்க, எனக்கான ரசிகர்கள் சொல்கிறேன். ஆனால் என் டீமில் உள்ள ஒருத்தன் உங்கள் டீமில் விளையாண்டுட்டு இருக்கான், உங்கள் டீமில் ஒருத்தன் என் டீமில் இருக்கான். அப்போ உங்களை ரசிக்கிறவனும் என் மேட்சை பார்ப்பான், என்னை ரசிக்கிறவனும் உங்கள் மேட்சை பார்ப்பான். கடைசி நாள் வரைக்கும் இந்த மேட்சை பார்க்க வைக்கணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த IPL நடக்குது. ஆள் விட்டு மாற்றி தானே விளையாடுறாங்க, எல்லாம் ஜிக்ஜாக்காக தானே இருக்காங்க எல்லாரும். அப்போ எந்த ஒரு வழியில் பார்த்தாகணும். அந்த படத்தை கிளைமேக்ஸ் வரையும் பார்க்கணுங்கிற மாதிரி கிளைமேக்ஸ் வரையும் பார்க்க வைக்கிறாங்க. கடைசியாக தோற்று போகுது, அதுக்காக வெளில வந்து கதறான் அவங்க தோற்று போயிட்டுன்னு அழுகுறான், கதறான், ஒட்டைக்கிறான், அப்படி கன்னடை ஒட்டைக்கிறான். நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கான வழிகள் நமக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்காக நீ இங்கே பால் ஊற்றுற. பொங்கலுக்கு கொடுத்த 1000 ரூபா பணத்தை வீட்டில் வம்படியாக பிடிங்கிட்டு போய் துணிவு படத்துக்கு பேனர் வச்சு லாரி மேலே டான்ஸ் ஆடி நீ லாரியில் வந்து சாவுற. அதுக்கு அவங்க எப்படி குறை சொல்ல முடியும்? வீட்டில் கடனை வாங்கிட்டு வட்டிக்கு வாங்கிட்டு வந்து IPL ticket பார்க்குறாங்க. யாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கூட மாட்டீங்க, நீ பயன்படுத்திட்ட. யாருக்கும் செல்ஃபோன் கூட வாங்கிக்க, வேடிக்கை பாரு, உனக்கு பயன்படுத்திக்கிட்ட. இது எங்கே கொண்டு போய் 15,000 20,000 டிக்கெட் வாங்குறது எப்படி சரி? அறமே இல்லாத செயல். நன்றி.